சுவிட்சர்லாந்து நாட்டிலே அதிகமான கொலைகள், கொள்ளைகள் சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கொலை கொள்ளை சம்பவங்களிலே ஈடுபடுகின்றவர்கள் அதிகமானோர் வெளிநாட்டவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலும் சுவிஸ் நாட்டவரையும் செல்வந்தர்களையும் குறிவைத்து இந்த கொள்ளை கும்பல் கொலை கும்பல் ஈடுபட்டு வருவதாகவும் கொள்ளை இடுவதற்காக அந்த கொலைகளும் செய்யப்படுவதாகவும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே தானியங்கி வங்கி இயந்திரத்தையும் உடைத்து அந்த கொள்ளைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, வெளிநாட்டவர்களுடைய வழிபாட்டு தலங்களையும் குறிவைத்து இந்த கொள்ளைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக 27 ஆலயங்கள், 27 தொடக்கம் 30 ஆலயங்கள் சுவிட்சர்லாந்திலே இந்து ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கே அதிகப்படியான உண்டியல் பணங்கள் மற்றும் அங்கே இருக்கின்ற விக்கிரகங்களுக்கு அணியப்பட்டிருக்கின்ற தங்கங்களை கொள்ளையடிப்பதற்கும் இப்பொழுது புதிய கும்பல் ஒன்று ஒரு 2-3 வருடங்களாக அந்த கும்பல் அந்த கொள்ளைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இருந்தும் பலவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்யப்பட்டதன் பொழுது அவர்கள் அறிந்த விடயம், அந்த கொள்ளை கும்பலை நடாத்துகின்றவர்கள் ஒரு சில வருடங்களாக சுவிட்சர்லாந்திலே வாழ்கின்றார்கள். அதே வேளையிலே அவர்கள் தங்களுடைய நாட்டிலோ அல்லது பிற நாட்டிலோ இருக்கின்றவர்களை அழைத்து கொள்ளை அடித்த உடனடியாக உடன் அடுத்த மணித்தியாலத்தில் அவர்கள் மீள அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள் என்பதையும் ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்கிறது. அதனால் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மிகவும் கடுமையாக இந்த கொள்ளைக்காரரை பிடிப்பதற்கு கடுமையாக முயற்சி செய்து வருகிறது, கடுமையாக இருக்கின்றது என்ற காரணத்தினால் இன்டர்போல், அதாவது அகில உலக குற்றத்தடுப்பு அந்த அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக சில வெளிநாட்டிலே தங்கியிருக்கின்றவர்களை இங்கே கொள்ளையடித்து சென்றவர்களை அழைத்து வருவதற்கும் பிடிப்பதற்கும் உதவி கோரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இந்த கொள்ளை கொலை சம்பவத்தில் பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டவர்கள்தான் அதிகமாக இதனை செய்கின்றார்கள். அதைவிட இவர்கள் கொள்ளை செய்வதற்கு முன்பாக ஒரு சில மாதங்களாக திட்டம் தீட்டி அந்த விலாசம், அதாவது அந்த முகவரியை, அதாவது அந்த கொள்ளையிடப் போகின்ற வீட்டு முகவரியை அவர்கள் கூகுள் மூலமாக ஸ்கேன் செய்து அதன் ஊடாக ஊடுருவி பார்த்து அதன் பிற்பாடுதான் அதனை திட்டம் தீட்டுவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இவர்கள் இந்த கொள்ளை கும்பலை தடுப்பதற்காக இன்டர்போல் உதவியை நாடியிருப்பதாக சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற ஒரு சில உளவுத்துறைகளின் ஊடாக கசியப்பட்ட செய்தியாக இதனை நாங்கள் உங்களுக்கு ஒலிபரப்புகின்றோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.